அடுத்த மாசம் அஞ்சாம் தேதி வாக்குல காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் தவெக தலைவர் விஜய் அவர்களும் சந்திப்பு நடத்த போறதா தகவல்கள் வெளியாயிருக்கு. கரூர் விவகாரத்துல ஏற்கனவே தொலைபேசியில பேசினது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருந்த நிலையில இப்போ மறுபடியும் ஒரு சலசலப்பு ஏற்படுற நிலை உருவாகி இருக்கு. கட்சிகள் வேறு கொள்கைகள் வேறு அப்படின்னு இருந்தாலும் அரசியல் நாகரிகத்தோட பல கட்சி தலைவர்கள் நட்பு பாராட்டி வர்றாங்க. கருத்தை கருத்தால எதிர்கொண்டாலும் அரசியல் நாகரிகம் கருதி ஒருவருக்கொருவர் நட்போட பழகி வர்றாங்க. அந்த வகையில காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் அப்படிப்பட்டவர் தான். நாடாளுமன்றத்துல ஒரு முறை பிரதமர் மோடியையே கட்டிப்பிடிச்சவர் தான். அதே மாதிரி மக்கள் நீதி மய்யம் தொடங்கின கமல்ஹாசனை டெல்லி வரவழைச்சு அங்க அரசியல் விவகாரங்களை ரெண்டு பேரும் பேசினதா சொல்லப்படுது. அதே மாதிரியே தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கிட்டையும் ராகுல் காந்தி அவர்களுக்கு நல்ல நட்பே இருக்கு. கூட்டணி தலைவர் அப்படிங்கிறதையும் தாண்டி அன்னைக்கு முன்னாள் முதல்வர் கருணாநிதி, காங்கிரஸ் முன்னாள் தலைவர் சோனியா காந்தி இடையில தந்தை மகள் உறவு இருந்தத மாதிரி அவங்களுடைய வாரிசுகளான இவங்க ரெண்டு பேருமே சகோதரர்கள் போல பழகிட்டு வராங்க. இந்த நிலையில தான் கரூர் வேலுச்சாமிபுரத்துல தவெக கூட்ட நெரிசல்ல சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் பலியான சம்பவத்தால விஜய் அவர்கள் அங்கிருந்து சென்னை வந்து வீட்டை விட்டு வெளியே வராம ரொம்பவே வலியில இருந்ததா சொல்லப்பட்ட நிலையில முதல் ஆளா போன் போட்டு அவருக்கு ஆறுதல் சொன்னது ராகுல் காந்தி அவர்கள் தான். இது டிஎம்கே கூட்டணிக்குள்ள ரொம்பவே சலசலப்பை ஏற்படுத்துச்சு. முதல்வரிடமும் ராகுல் காந்தி அவர்கள் பேசியிருந்தாராம். அப்போ விஜய் மேல எந்த நடவடிக்கையும் எடுக்க வேணாம் அப்படின்னு முதல்வர் கிட்ட ராகுல் காந்தி அவர்கள் வேண்டுகோள் விடுத்ததாகவும் உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் வெளியாயிருக்கு. இது பத்தி செல்வ பெருந்தகை அவர்கள் சொன்னப்போ ராகுல் காந்தி அவர்கள் விஜயோட எந்த அரசியலும் பேசல. இப்படியான துயர சம்பவத்தின் அப்போ ராகுல் காந்தி கட்சி மாநிலம் பார்ப்பதே கிடையாது. தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கிட்ட பேசிட்டு தான் விஜயோட ராகுல் காந்தி பேசினாரு. விஜய் மேல நடவடிக்கை எடுக்க வேணாம் அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் கிட்ட ராகுல் காந்தி கேட்டுக்கொண்டதா சொல்றதெல்லாம் தவறான கருத்து. பாஜக ஆளும் முதல்வர்கள் கிட்ட கூட ராகுல் காந்தி விசாரிக்கிறாரு. அரசியலுக்கு அப்பாற்பட்டு தான் இந்த நிகழ்வை ராகுல் காந்தி பாக்குறாரு. விஜய் அவர்கள் கிட்ட அரசியல் ரீதியா பேசல அப்படின்னு செல்வ பெருந்தகை தெரிவிச்சிருக்காரு. அதனால எல்லாருமே கரூர் சம்பவம் தான் அப்படின்னு கடந்து போனாங்க. ஆனா இப்போ ஒரு புதிய தகவல் வெளியாகி இருக்கு. அதுல ராகுல் வெளிநாட்டு பயணத்தை முடிச்சிட்டு இந்தியா திரும்பினதுமே வர்ற நவம்பர் அஞ்சாம் தேதி கரூர் வந்து அங்க இருக்கிற பாதிக்கப்பட்ட மக்களை சந்திச்சு ஆறுதல் சொல்ல இருக்காராம். இதை தொடர்ந்து திருச்சி விமான நிலையத்திலோ அல்லது ஈரோடு, கரூர், நாமக்கல் மாதிரியான இடங்கள்ல நட்சத்திர ஹோட்டல்கள்லயோ விஜய் அவர்களை ராகுல் காந்தி சந்திக்க போறாராம். இது இப்போ டிஎம்கே கூட்டணியில சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது பத்தி அரசியல் பார்வையாளர்கள் சொன்னது, ஒன்னு, விஜய பாஜக தங்கள் கூட்டணிக்கு வரவழைச்சிடக் கூடாது அப்படிங்கறனால ராகுல் அவர்களும் போட்டி போட்டுட்டு விஜயோட பேசுறாரு. இது மூலமா பாஜக திட்டத்தை தவிடு பொடியாக்குற முயற்சியா இருக்கு. அப்படின்னா விஜயோட காங்கிரஸ் கூட்டணி வைக்குமா அப்படின்னு நினைக்காதீங்க. விஜய் அவர்கள் தன்னுடைய ஒவ்வொரு மாநாடு பிரச்சாரத்துல டிஎம்கேவை விமர்சிச்சே பேசுறாரு. டிஎம்கே அரச வீட்டுக்கு அனுப்பணும், ஓய்வு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வராரு. அப்படி இருக்கும்போது அவர் எப்படி டிஎம்கே கூட்டணியில அங்கம் வகிக்கிற காங்கிரஸோட இணைவாரு அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்கு. அந்த மாதிரி இணைஞ்சா கமல்ஹாசன் அவர்களை மாதிரியே விஜய் அவர்களும் ஆகிடுவாரு. இன்னொன்னு, எப்பவுமே காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு பழக்கம் இருக்கு.
தேர்தல் நேரத்துல இது மாதிரி யாரோடையாவது பேச்சுவார்த்தையை நடத்தி தங்களுடைய சீட் பேரத்தை உயர்த்துற முயற்சி. கடந்த தேர்தல்ல கமல்ஹாசனோட பேசி சீட் பேரத்தை உயர்த்தினதா சொல்லப்படுது. அந்த வகையில இந்த முறை விஜய் அவர்களோட பேசுறது மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்கி டிஎம்கே கூட்டணியில தங்களுக்கான சீட் பேரத்தை அதிகரிக்கவே இது மாதிரியான ஒரு முயற்சி நடக்கிறதாவும் இதை வச்சு தங்களுடைய தொகுதி பங்கீட்டை அதிகப்படுத்தவும் செய்வாங்களாம். ஆனா ஒருபோதும் டிஎம்கே கூட்டணியில இருந்து விலகி காங்கிரஸ் தவெகவோட கூட்டணி வைக்காது, டிஎம்கேவை விட்டு காங்கிரஸ் பிரிந்து செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு வராங்க அரசியல் விமர்சகர்கள்.